ஓம் வாராகி அன்னையே போற்றி. பஞ்சமியின் நாயகியே வாராகி தேவி, தாயே சிவரூபி தவமேனியம்மா! நெஞ்சமெலாம் கோயில் கொண்ட நீலியம்மா! நலங்களெல்லாம் தருபவளே சூழியம்மா! தஞ்சையிலே தனியாக சன்னதி கொண்டாய்! தஞ்சமென்று வந்தவர்க்கு நிம்மதி தந்தாய்! நஞ்சையையும் புஞ்சையையும் கொழித்திட செய்வாய்! நானிலத்தில் பஞ்சமின்றி செழித்திட செய்வாய்! பஞ்சமியின் நாயகியே சரணம் அம்மா! மனசஞ்சலங்கள் தீர்த்திடவே வரணும் அம்மா! ஏழு கன்னி தேவியரில் பஞ்சமியானாய்! ஏழுலகம் காத்தருளும் தண்டினியானாய்! வீழுகின்ற பகைவருக்கு பயமுமாகினாய்! வேண்டுகின்ற பக்தருக்கு அபயமாகினாய்! வாழுகின்ற வாழ்க்கையிதை தந்தவளானாய்! வரம் கொடுத்து அருளிடவே வந்தவளானாய்! பாழும் வினை தீர்க்கின்ற பைரவியானாய்! பரமனவன் பக்கத்திலே சாம்பவியானாய்! பஞ்சமியின் நாயகியே சரணம் அம்மா! மனசஞ்சலங்கள் தீர்த்திடவே வரணும் அம்மா! குங்குமம் என் நெற்றியிலே நிறைய வேண்டும்! குரோதம் பேராசையெல்லாம் மறைய வேண்டும்! சங்கத்தமிழ் மொழியிலுனை பாடிட வேண்டும்! சித்தமெலாம் உன் நினைவே ஓடிட வேண்டும்! எங்கனுமே அமைதி நிலை சூழ்ந்திட வேண்டும்! எதிரியெல்லாம் வழி விலகி வீழ்ந்திட வேண்டும்! மங்களமே வாழ்வில் என்றும் பொங்கிட வேண்டும்! மற்றதெல்லாம் நான் உனக்கு சொல்லவா வேண்டும்? பஞ்சமி என் நாயகியே சரணம் அம்மா! மனசஞ்சலங்கள் தீர்த்திடவே வரணும் அம்மா! பன்றி முகம் கண்டவுடன் பக்தி வளருது! பார்த்திருக்க உள்ளத்தோடு ஆசை மலருது! கன்றினை போல் தாயுனையே காலும் சுற்றுது! கரம் இரண்டும் முந்தன் திரு பாதம் பற்றுது! வென்றிடுவோம் எதிலுமெனும் வீரம் பிறக்குது! வாராகி பெருமை பாடி நாவும் சிறக்குது! நன்றியுடன் நீர் மல்கி கண்கள் பணிக்குது! நலமளிக்கும் முன்னாமம் நெஞ்சில் இனிக்குது!
பஞ்சமியின் நாயகியே சரணம் அம்மா! மனசஞ்சலங்கள் தீர்த்திடவே வரணும் அம்மா! நோயில்லா வாழ்வதனை வாழ வேண்டும்! நின் அடியார் நடுவினிலே பழக வேண்டும்! சேயில்லா மங்கையர் தாயாகிட வேண்டும்! சுமங்கலியாய் நீளாயுள் தந்திட வேண்டும்! பேய் பில்லி சூனியங்கள் பயப்பட வேண்டும்! பேரன்பால் யாவும் எந்தன் பயப்பட வேண்டும்! தாயுந்தன் தயவென்றும் தங்கிட வேண்டும்! தருநிழலாய் நின் கழலே திகழ வேண்டும்! தாயுந்தன் தயவென்றும் தங்கிட வேண்டும்! தருநிழலாய் நின் கழலே திகழ வேண்டும்! பஞ்சமியின் நாயகியே சரணம் அம்மா! மனசஞ்சலங்கள் தீர்த்திடவே வரணும் அம்மா! பஞ்சமியின் நாயகியே சரணம் அம்மா! மனசஞ்சலங்கள் தீர்த்திடவே வரணும் அம்மா.